மலேசியாவை பிறப்பிடமாகவும் யாழ் உடுப்பிட்டி ஜோதி கம்யூனிட்டி சென்டர், பிரித்தானியா நியூ மால்டன் ஆகிய இடங்களை வசிப்பிடமாகவும் கொண்ட Mangeyakarasi Nagendram அவர்கள் 29/4/2025 செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலஞ்சென்றவர்களான செல்லையா முத்தம்மா தம்பதிகளின் அன்பு மகளும் காலஞ்சென்ற நாகேந்திரம் அவர்களின் அன்பு மனைவியும் கமலாதேவி ஸ்ரீகரன் ஆகியோரின் பாசமிகு தாயாரும் அருமை காலஞ்சென்ற மயில் வாகனம் ஆகியோரின் பாசமிகு மாமியாரும் ஜசோதையம்மை சுந்தரம் நடராஜா காலஞ்சென்றவர்களான ராஜேந்திரன் பொன்னுத்துரை ரத்னசிங்கம் ருக்மணி சிவலிங்கம் ஆகியோரின் அன்பு சகோதரியும் சுமதி ஸ்ரீராம் ஜெயராம் ரகுராம் ஆகியோரின் பாசமிகு பேத்தியும் உமேஷ் வரேஷ் ஷாமினி சிந்துஜா லக்ஷிகா கஜீலா ரிஷி ஆகியோரின் பாசமிகு பூட்டியும் ஆவார். அன்னாரின் இறுதிக்கிரியை பற்றிய விபரம் பின்னர் அறிய தரப்படும். இவ் அறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர்.
அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.